பூமி தாய் தமிழ் மண்ணில் ஆண்டாளாக அவதரித்த நாள் ஆடிப்பூரம். ஆண்டாளின் ஆடிப்பூரத் தேரோட்டம். வையத்து வாழ்வீர்கள், வணக்கம். ஆண்டாளும் ரங்கமன்னாரும் பெரியாழ்வாரும் உங்களை வருக வருக என வரவேற்கின்றார்கள். ஆண்டாளின் ஆடிப்பூர தேரோட்டம் தனிச்சிறப்பு பெற்றது. வானமாமலை ஜீயர் அவர்கள் வடிவம் அமைத்துக் கொடுத்தது. வன்னி மரம், தேக்கு மரம், கோங்கு மரம் கொண்டு உருவாக்கப்பட்டது. எழுபத்து ஐந்து அடி உயரம் கொண்டது. உன்னதமான ஒப்பற்ற ஓர் கலை படைப்பு ஆண்டாளின் ஆடிப்பூர தேரோட்டம். இன்னும் சில நிமிடங்களில் தேர் புறப்படும்.
பார்த்துக் கொள்ளுமாறு காவல்துறை உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறது.
ஆடிப்பூர பெருவிழா, ஆங்காங்கே கலை திருவிழா, எங்கும் பக்தி பரவசம். இன்னும் ஐந்து நிமிடங்களில் தேர் புறப்படும். இளைஞர்களின் எழிலாட்டம், சிறுவர் சிறுமிகளின் சிலம்பாட்டம், காவலர்கள் காரியத்தில் கண்ணோட்டம். ஆடிப்பூர தேர், இது மக்களின் குறைகளை கேட்கும் தேர். மக்கள் குறைகளை கேட்கும் ஆடிப்பூர தேர் வருகிறது. ஒரு சிறுமியின் நெருப்பாட்டம். பொதுமக்களுக்கு ஓர் அறிவிப்பு. தாய்மார்களின் கவனத்திற்கு, கூட்ட நெரிசலில் தங்க நகைகள் மற்றும் உங்கள் கைப்பைகள் ஜாக்கிரதை, ஜாக்கிரதை. திருடனும் வருவான், திருடியும் வருவாள். ஸ்ரீ வில்லிபுத்தூர் ஆண்டாள் கோயில் ஜீயர் அவர்கள் அன்பே உருவாய் அருள்மொழி கூறுகின்றார்.
శ్రీశైలేశదయాపాత్రం ధీభక్త్యాదిగుణార్ణవం యతీంద్రప్రవణం వందే రమ్యజామాతరం మునిం. లక్ష్మీనాథసమారంభాం నాదయామునమధ్యమాం అస్మదాచార్యపర్యంతాం వందే గురుపరంపరాం. శ్రీమతే రామానుజాయ నమః. శ్రీ వరవరమునయే నమః. శ్రీ ఆండాళ్ తిరువడిగలే చరణం.
ஆண்டாள் கோயில் அரங்கில் நடந்த ஆடிப்பூர நடனங்கள்.
மார்கழி திங்கள் மதி நிறைந்த நல்நாளாள், மார்கழி திங்கள் மதி நிறைந்த நல்நாளாள், மார்கழி திங்கள் மதி நிறைந்த நல்நாளாள் நீராட போதுவீர் பொதுமினோ நேரிழையீர், நீராட போதுவீர் பொதுமினோ நேரிழையீர் சீர்மல் குமாய்படி சீர்மல் குமாய்படி செல்வ சிறு மீர்காள் சீர்மல் குமாய்படி செல்வ சிறு மீர்காள் கூர்வேல் கொடு தோழிலல் நந்த கோபன் குமரல் கூர்வேல் கொடு தோழிலன் நந்த கோபல் குமரல். ஏராந்த கண்ணி யசோதை இளம் சிங்கம், ஏராந்த கண்ணி யசோதை இளம் சிங்கம் கார்மேனி செல்கண் கதிர்மதியம் போல் முகத்தான், கார்மேனி செல்கண் கதிர்மதியம் போல் முகத்தான் நாராயணனே. ஏ நாராயணனே நமக்கே பறை தருவார், நாராயணனே நமக்கே பறை தருவார் பாரோர் புகழ படிந்தேலோர் எம்பாவாய், பாரோர் புகழ படிந்தேலோர் எம்பாவாய். மார்கழி திங்கள் மதி நிறைந்த நல்நாளாள் நீராட போதுவீர் பொதுமினோ நேரிழையீர் சீர்மல் குமாய்படி செல்வ சிறு மீர்காள் கூர்வேல் கொடு தோழிலன் நந்த கோபல் குமரல் ஏராந்த கழனி யசோதை இளம் சிங்கம் கார்மேனி செல்கண் கதிர்மதியம் போல் முகத்தான் நாராயணனே நமக்கே பறை தருவார் பாரோர் புகழ படில் நேலோரெம்பாவாய். ஆ ஆ
ஆண்டாளின் ஆடிப்பூர தேரோட்டம் இன்னும் இரண்டு நிமிடங்களில் தேர் புறப்படும். ஆண்டாளின் ஆடிப்பூர தேரோட்டம் தனிச்சிறப்பு பெற்றது.
நீங்கள் அணிந்திருக்கும் நகைகள்.
இன்னும் சில வினாடிகளில் தேர் புறப்படும். ஆண்டாளின் ஆடிப்பூர தேரை அழைத்து வர ஆயிரம் ஆயிரம் பேர் வடம் பிடித்து நிற்கிறார்கள். ஆடிப்பூர தேர் இது மக்களின் குறைகளை கேட்கும் தேர். மக்கள் குறைகளை கேட்கும் ஆடிப்பூர தேர் வருகிறது. இன்னும் சில வினாடிகளில் புறப்பட்டுவிடும். அழகே உருவாய் ஆண்டாளும் ரங்கமன்னாரும். இன்னும் சில வினாடிகளில் தேர் புறப்படும். தேர் புறப்பட்டு விட்டது. ஆயிரக்கணக்கானவர்கள் வடம் பிடித்து தேரை அழைத்து வருகிறார்கள். மக்கள் சக்தியோடு இயந்திர சக்தியும் சேர்ந்து செயல்படுகிறது. தேர் புறப்பட்டு விட்டது. தேர் புறப்பட்டு விட்டது. தேர் புறப்பட்டு விட்டது. தேரின் முன்பக்கம் பார்த்தீர்கள், இப்போது தேரின் மறுபக்கம் பாருங்கள். இதோ இரண்டு புல்டோசர்கள் பின்னிருந்து தேரை நகர்த்தி செல்கின்றன. ஆடிப்பூர தேர் இது மக்களின் குறைகளை கேட்கும் தேர். மக்கள் குறைகளை கேட்கும் ஆடிப்பூர தேர் வருகிறது. உங்கள் குறைகளை, வேண்டுதல்களை மனதில் மனுவாக எழுதிக் கொள்ளுங்கள், வாயினால் சொல்லுங்கள். மக்கள் குறை கேட்கும் ஆண்டாளின் ஆடிப்பூர தேர் புறப்பட்டு விட்டது. மக்களின் ஆரவாரத்தை பார்த்து ஆண்டாளும் ரங்கமன்னாரும் மகிழ்ச்சி வெள்ளத்தில் திளைத்திருக்கிறார்கள்.
ஆண்டாளின் ஆடிப்பூர தேரோட்டம் அலை அலையாய் மக்கள் பெருங்கூட்டம். ஆண்டாளின் ஆடிப்பூர தேரோட்டம் அலை அலையாய் மக்கள் பெருங்கூட்டம். கடல் அலையா இல்லை மக்கள் தலையா? ஆண்டாளின் ஆடிப்பூரத் தேரோட்டம்.